வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கீதா தனது காதலை ஏற்றுக்கொண்டது சூர்யாவிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் தன் காதலை சொன்ன அந்த நிமிடமே அவளை இறுக அணைத்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது அவனுக்கு. கீதா, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ இதை எப்படி எடுத்துப்பியோன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நீ தயக்கமாக இருந்ததை பார்த்ததினால தான் அந்த பயம் கூட. மற்றபடி உனக்கும் என்னை பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கே அந்த உன் ஃப்ரெண்டு ரெண்டு குட்டி பிசாசும், அவங்கக்கிட்டேயும் சொல்லிடு இனிமே நீ ஏன் ஆளுன்னு. அப்புறம் இனிமே நான் உன்னை கீத்துன்னு தான் கூப்பிடுவேன், ஓகேவா என்றான் சூர்யா. நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு ஓகே தான். நீங்கள் நினைச்சாலே நான் திரும்பி பார்ப்பேன் என்றாள் கீதா. ஓ ஓகே கீதா, நீ கிளாஸ்க்கு போ, நான் உன்னை ஈவினிங் மீட் பண்ணுறேன் என்றான் அவன். கீதாவும் தலை குனிந்தபடி வெக்கப்பட்டு கொண்டே வகுப்பறைக்கு சென்றாள். வகுப்பறையில் அவளின் தோழிகள் சுஜியும் அபியும் அவளுக்காக காத்து கொண்டிருந்தனர். என்னடி, உனக்காக உன் ஆள் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, பேசிட்டியா? ஓகேன்னு சொல்லிட்டியா? இனிமேல் ஒரே டூயட்டும் ரொமான்ஸும் தானா? படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துடி, நம்மளை நம்பி அப்பா அம்மா படிக்க அனுப்பி வைக்கிறாங்க என்றாள் சுஜி. சும்மா ஏதாவது கிண்டல் பண்ணாதடி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு அதெல்லாம் தெரியும். படிக்கத்தானே காலேஜுக்கு வரோம், நான் நல்லா தான் படிப்பேன், நீ இப்போ கிளாஸை கவனி என்றாள் கீதா. என்னமோ சொல்கிற, சீனியர் வேற ரொம்ப ஆர்வமாக இருக்காரு, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இரு என்றாள் அபி. ஏ அபி, என்னடியாச்சு உனக்கு? நீயும் தானே காதலிக்கிற, அப்புறம் என்னைய மட்டும் கிண்டல் பண்ற என்றாள் கீதா. சரி சரி, கோச்சிக்காதடி கீதா, சும்மா உன்னை வம்பு பண்ணி விளையாடுறோம் அவ்வளவுதான் என்றாள் அபி. ஏய், இன்னையிலிருந்து என் பேரு கீதா இல்லடி, கீத்துவாம் என்று சொல்லிவிட்டு அவளை சிரித்து கொண்டாள். ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருச்சா, அப்போ சரிதான் என்றாள் சுஜி. மாலை கல்லூரி முடிந்தவுடன் சூர்யா லைப்ரரிக்கு வந்தான். அங்கு கீதாவும் வந்தாள். இருவரும் பேச ஆரம்பித்தார்கள். ஏன் கீது, எதனால் என்னை உனக்கு பிடிச்சது என்றான் சூர்யா. பிடிக்காததுக்கு 1000 காரணம் சொல்லலாம், ஆனால் பிடிக்கிறதுக்கு எந்த காரணமும் சொல்ல முடியாது. உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு. நீங்கள் பார்த்த அந்த முதல் பார்வையே என்னை ஏதோ பண்ணிருச்சு. நான் அப்போவே உங்ககிட்ட என்னை இழந்துட்டேன் என்றாள் கீதா. ஆமா, காலேஜில் இவ்வளோ பொண்ணுங்க இருக்கிறப்போ என்னைய பார்த்தது மட்டும் உங்களுக்கு எப்படி காதல் வந்துச்சு என்றாள் கீதா. 1000 பேர் என்னை சுற்றி இருந்தாலும் என் கண்கள் ரசித்தது என்னவோ உன்னைத்தான். உன்னை பார்த்ததும் ஒரு இனம் புரியாத சந்தோஷம், இவள் எனக்கானவள் என்ற ஒரு எண்ணம் என் மனசுல வந்துச்சு கீதா. இனிமே எப்பவும் நீ எனக்கானவள் மட்டும்தான் கீதுமா என்றான் சூர்யா. கீதா உணர்ச்சி வசப்பட்டாள். அவன் பேசும் காதல் வசனங்கள் அவளை மயக்கியது. இவன்தான் தனக்கானவன் என்று மறுபடியும் மறுபடியும் அவளுக்கு உறுதியை ஏற்படுத்தியது. அவள் வெக்கப்பட்டு தலை குனிந்தாள்.
ஏ கீது, வெக்கமா? என்னைய பாருடி என்றான் சூர்யா. என்னது டீயா? என்ன டீன்னெல்லாம் சொல்றீங்க, அப்புறம் நான் உங்களை டான்னு சொல்லுவேன் பார்த்துக்கோங்க என்றாள் கீதா. ஓ, அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா? எங்கே ஒரு டைம் சொல்லு, நான் கேட்கிறேன் என்றான் சூர்யா. நான் இப்போல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தோணும் போது சொல்லுவேன் என்றாள் கீதா. ப்ளீஸ் டி கீது, எனக்காக ஒரே ஒரு டைம் டான்னு சொல்லேன், ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கெஞ்சினான் அவன். கீதா ஒரு விதமான பதட்டத்துடனும் படபடப்புடனும் வெட்கத்திலும் சீ போடா என்று வெட்கப்பட்டு கண்களை மூடிக்கொண்டாள். அவன் அவளை ரசித்து கொண்டே இருந்தான். சரிங்க, டைம் ஆயிடுச்சு, நான் இப்போ போனாதான் பஸ்ஸை பிடிக்க முடியும், நான் கிளம்பவா என்றாள் கீதா. என்ன அதுக்குள்ளேயும் கிளம்பவான்னு கேட்குற? வெயிட் பண்ணு, நான் உன்னை பைக்கில் ட்ராப் பண்ணுறேன் என்றான் சூர்யா. அச்சச்சோ, பைக்கா? என் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது அப்புறம் நான் காலேஜுக்கே வர முடியாது. நம்ம தான் இனி டெய்லி பார்ப்போம் பேசுவோம் இல்லைங்க, இப்போ டைம் ஆயிடுச்சு, ப்ளீஸ் நான் கிளம்பவா என்றாள். அதுக்கு மேலே உன் இஷ்டம் கீது, உனக்காகத்தானே நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன், என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்கிற பத்தியா என்றான். அதுக்காக இப்போவே உங்க கூட வந்துட முடியுமா? கொஞ்சம் பொறுக்கணும், ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதோ என்றாள் அவள். பொறுக்க மாட்டேங்குதே, என் கீது என் கூடவே இருக்கணும்னு மனசு சொல்லுது, ஆனா கீது நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறா என்றான் சூர்யா. கேப்பா கேப்பா, உங்க கீது இனி நீங்க சொல்றத மட்டும்தான் கேப்பா, இப்போ நான் சொல்றத சூர்யா கேப்பாரா என்றாள் கீதா. ஓகே ஓகே, கிளம்பு, நாளைக்கு பார்ப்போம் என்று அவளை அனுப்பி வைத்தான் சூர்யா. அவளும் தன் சக தோழிகளுடன் பஸ் ஸ்டாண்ட் அருகே சென்றாள். பின்னாடியே சூர்யாவும் அவன் நண்பர்களுடன் கீதாவை பின்தொடர்ந்தான். கீதா திரும்பி திரும்பி பார்த்தாள். சூர்யா அவளை பார்த்து கண்ணடித்தான். அவள் வெட்கப்பட்டு திரும்பிக் கொண்டாள். பஸ் வந்து நின்றது. சூர்யாவை பார்த்து கிளம்பவா என்பது போல் தலையசைத்தாள். அவனும் போயிட்டு போன் பண்ணு என்பது போல் செய்கை காட்டினான். கீதா சென்று விட்டாள். வீட்டிற்கு வந்த கீதா வழக்கத்தை விட ரொம்ப சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருந்தாள். என்னடி முகமெல்லாம் புதிய பொலிவா இருக்கு, என்ன அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா என்றாள் சாந்தா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒரு கப் காஃபி தரியா சூடா என்றாள் கீதா. தரேன் தரேன், என் தலை எழுத்து, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு டீ போட்டு கொடுக்க கூட ஒரு நாதி இல்லை இந்த வீட்டில், உங்களுக்கெல்லாம் வேலை செய்ய தாண்டி என்னை இந்த வீட்டில் வச்சிருக்கீங்க என்று புலம்பிக் கொண்டு சமையலறைக்குள் சென்றாள் சாந்தா. காதல் மயக்கம் கண்ணை கட்டியது கீதாவிற்கு. யாரிடமும் பேசவில்லை. தனியாக சிரிக்கிறாள், பாட்டு கேட்கிறாள், தனியாக சென்று கதவை தாளிட்டுக் கொள்கிறாள். இதை சுந்தரம் கவனித்து கொண்டுதான் இருந்தார். இரவு எல்லோரும் தூங்கி போனார்கள். கீதாவிற்கு தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாலும் சூர்யாவின் நினைவுதான். அவனிடம் பேச வேண்டும் என்று மனசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். பிறகு எல்லோரும் தூங்கிவிட்டார்களா என்று உறுதி செய்து கொண்டாள். வீட்டில் இருக்கும் தொலைபேசியில் இருந்து சூர்யாவை அழைத்தாள். எதிர்முனையில் சூர்யாவும் தொலைபேசியை எடுத்தான்.
ஹலோ, நான் சூர்யா பேசுகிறேன், நீங்க என்றான். என்னங்க, நான் கீதா பேசுகிறேன் என்றாள் அவள். ஓ, என் கீத்து குட்டியா, உனக்காக தாண்டி காத்துக்கிட்டே இருக்கேன், எப்போ கால் பண்ணுவேன்னு இப்போதான் ஞாபகம் வந்துச்சா உனக்கு என்றான் சூர்யா. இல்லைங்க, வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க, அதனால தான் கால் பண்ண முடியல. இப்போதான் எல்லாரும் தூங்கினார்கள், அதற்கு பின்னால் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் என்றாள் அவள். இருவரும் பேச்சை ஆரம்பித்தனர். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் பேச்சு நிற்பதாக தெரியவில்லை. 10 மணிக்கு ஆரம்பித்த பேச்சு 12 ஆனது, 2 ஆனது, 4 ஆனது. அப்போதுதான் கடிகாரத்தையே பார்த்தான் சூர்யா. அச்சச்சோ, மணி 4 ஆயிடுச்சு, காலையில காலேஜில் மீட் பண்ணுவோம், நீ இப்போ போய் படுத்துக்கொடி என்றான் அவன். சரி, நான் தூங்குறேன், காலேஜில் மீட் பண்ணுவோம் என்று சொல்லிவிட்டு தூங்கச் சென்றாள் கீதா. இந்த அலைபேசி உரையாடல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கையில் தண்ணீர் தாகமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வெளியில் வந்தாள் சாந்தா. கீதா பேசிக்கொண்டிருப்பதை கவனித்தாள். கீதா, இப்போ யார்கிட்ட பேசிட்டு இருக்க? மணி என்ன ஆகுது, என்ன பண்ற என்றாள் சாந்தா. ஒன்னில்லம்மா, பாடத்துல கொஞ்சம் சந்தேகம் இருந்தது அதான் என்று இழுத்தாள் கீதா. சூர்யா, யாரடி கீது, என் மாமியாரா? போனை கொடு பேசுறேன் என்றான். ஐயோ, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, மெல்லிய குரலில் அவனிடம் பேசினாள். போதும் போதும், நீ சந்தேகம் கேட்டதெல்லாம், போய் தூங்கு, மணி என்ன ஆகுது என்று சொல்லிவிட்டு சாந்தா தண்ணி எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். ஒரு நிமிஷத்துல மாட்டிருப்பேன். சரி சரி, நீங்க தூங்குங்க, நான் போய் தூங்குறேன், இல்லைன்னா அம்மா மறுபடியும் வந்து பார்ப்பாங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, ஏ கீது, ஃபோனை கட் பண்ணிடாதடி, நான் ஒன்று கேட்குறேன், எனக்கு ஒன்னே ஒன்று கொடுத்துட்டு கட் பண்ணு என்றான் சூர்யா. என்ன கொடுக்கணும் என்றாள் கீதா. ஏன் என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா என்றான். சி போடா, ஆசையை பாரு, எனக்கு வெக்கமா இருக்கு என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள் கீதா. நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தது. காதலும் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் சூர்யா வந்து கீதாவிடம், கீது, நம்ம இன்னைக்கு வெளியில போலாமா, பீச்சுக்கு போகலாமா என்றான். என்னது பீச்சுக்கா? எப்படி போறது? எங்க வீட்டுல திட்டுவாங்க, நான் வரல என்றாள் கீதா. சூர்யா, நான் இது வரைக்கும் உன்னை எங்கேயாச்சும் கூப்பிட்டு இருக்கேனா? ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன், வா போகலாம் என்றான். இல்லைங்க, எங்கள் வீட்டில எல்லாம் சொல்லிட்டு வர முடியாது, அவங்க 1000 கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, கோவிச்சுக்காதீங்க, வெளியில் போகிறத யாராவது பார்த்துட்டா இப்போதைக்கு ரொம்ப பிரச்சனையாயிடும், யாருக்காவது தெரிஞ்சா அப்புறம் என் படிப்பை நிறுத்திடுவாங்க எங்கள் வீட்டில், புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் என்றாள். சூர்யாவின் முகமே மாறிவிட்டது. நான் இது வரைக்கும் உன்னை எங்கேயாவது கூப்பிட்டுருக்கேனா? ஆசையாக என் பர்த்டேக்காக கூப்பிடுறேன், வரமாட்டேன்னு சொல்கிற, இவ்வளவுதான் நீ என் மேலே வச்சிருக்க காதலா? உன்னை கூட்டிகிட்டு போய் நான் ஏதாவது பண்ணிடுவேனா என்ன? கொஞ்ச நேரம் போயிட்டு தனிமையில் இருந்துட்டு வரலான்னு கூப்பிடுறேன், அதுக்கு போய் பயப்படுற? அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லை உனக்கு, அப்படித்தானே என்றான் சூர்யா.
எங்க நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளவு கோவமா பேசுறீங்க? என் சூழ்நிலைய உங்ககிட்ட சொல்லக்கூடாதா? எங்க வீட்டில் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. நான் எப்படி அவங்களுக்கு தெரியாம வர்றது என்றாள் அவள். இதெல்லாம் வீட்டில் சொல்லிட்டா வர முடியும்? நீ தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். நாளைக்கு உன் ஃப்ரெண்டு அபி இருக்கல்ல, அவளுக்கு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்பிடு. நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் போயிட்டு வரலாம். ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்து உன்னைய திரும்ப வீட்டு பக்கத்திலே விட்டுறேன். என்னைய நம்பு கீத்து, உன்னைய கடிச்சு சாப்பிட மாட்டேன் என்றான் அவன். என்னமோ சொல்றீங்க, ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் இன்னைக்கெல்லாம் வரமாட்டேன், நாளைக்கு போகலாம் என்றாள் கீதா. ஓகே, நீ சொல்ற, அதனால நாளைக்கு போகலாம். ஒரு நாள் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்க மாட்டேனா என்றான் சூர்யா. கீதா மாலை வீட்டிற்கு சென்றாள். இதை எப்படி அவள் அம்மாவிடம் சொல்லி அனுமதி கேட்பது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அம்மா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ திட்டாமல் எனக்கு சம்மதம் தெரிவிக்கணும், செவியாம்மா என்றாள் கீதா. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் உனக்கு அனுமதி தரேன் என்றாள் அம்மா. ஒன்றுமில்லம்மா, என்னோட தோழி ஒருத்தி, அவள் பேர் அபி. அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. அதனால அவள் பர்த்டேவை பெருசாக கொண்டாடுறாங்கம்மா. எல்லாரும் போகிறாங்க, நானும் போயிட்டு வரவா? போயிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுவேன். ப்ளீஸ்மா, இது என்னோட லாஸ்ட் இயர். இதுக்கப்புறம் அவளை எல்லாம் எங்கம்மா போய் பார்க்க போகிறேன்? அதனால் எதுவும் மறுப்பு சொல்லாமல் என்னை அனுப்பி வைமா என்றாள் கீதா. பிடிவாதமாக போக வேண்டாம் என்று கூறிவிட்டாள் சாந்தா. அங்கே சுந்தரம் வந்தார். மகளுக்கு ஆதரவாக பேசி சம்மதம் வாங்கி கொடுத்து விட்டார். இதெல்லாம் படிக்கும்போது நடக்கிற விஷயம் சாந்தா, அதெல்லாம் அப்பப்போ அனுபவிச்சுக்கணும். காலம் கடந்து இதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் அனுபவிக்கவும் முடியாது. கல்லூரி நட்பு என்பது காலத்துக்கும் நம்மோட மனசோட இணைந்து இருக்கிற ஒரு இனிமையான ஞாபகம் சாந்தா. இதுக்கெல்லாம் கட்டுப்பாடு விதிக்காமல் அவளை சந்தோஷமா அனுப்பி வை. நம்ம பொண்ணு சாந்தா, நம்மளை மீறி எங்கே போயிட போறா? நம்பிக்கையோடு அனுப்பி வைத்தார் சுந்தரம். சுந்தரத்தின் இந்த வார்த்தையால் கீதாவின் மனதிற்குள் ஒரு குற்ற உணர்ச்சி தோன்றியது. அப்பாவின் நம்பிக்கையை கெடுத்து நம்ம இப்படி போகத்தான் வேண்டுமா என்று யோசித்தாள். ஆனால் போகாவிட்டால் சூர்யா கோபித்துக் கொள்வானே, அவனை எப்படி சமாளிப்பது? சரி, இந்த ஒரு தடவை மட்டும் போயிட்டு வந்துடலாம், இன்னொரு டைம்லாம் கூப்பிட்டால் போகவே கூடாது என்று நினைத்து கொண்டாள் கீதா. மறுநாள் மாலை சூர்யா திட்டமிட்டபடி கீதாவை அழைத்து கொண்டு அவனது பைக்கில் பீச்சுக்கு சென்றான். செல்லும் வழியில் மழை பெய்து குண்டும் குழியுமாக இருந்தது. எதிரில் வந்த பேருந்து பள்ளத்தில் இறங்கி ஏறியதால் சாலையில் கிடந்த சாக்கடை தண்ணீர் அப்படியே கீதாவின் மேல் பட்டது. அவள் அணிந்திருந்த ஆடையில் சாக்கடைப்பட்டு வீணாக போனது.
உடனே கீதா பைக்கை விட்டு இறங்கினாள். சூர்யா, இந்த ட்ரெஸ்ஸோட நான் எங்கேயும் வரல. என்னை திரும்பி கொண்டு போய் எங்கள் வீட்டிலேயே விட்டுடுங்க. நான் வீட்டுக்கு போகிறேன். இன்னொரு நாள் நம்ம போய்க்கலாம் என்றாள். சூர்யாவின் முகம் கோபத்தில் வெளிறியது. உன்னை திரும்பி கொண்டு போய் விடவா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கூப்பிட்டுட்டு வந்தேன்? இப்போ என்ன ட்ரெஸ்ஸு அழுக்காயிடுச்சு, அவ்வளவுதானே? உனக்கு வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன், போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை காய வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் விடுறேன் என்றான் சூர்யா. ட்ரெஸ்ஸை மாத்துறதா? எங்க போய் மாத்துவது என்றாள் கீதா. அதை பற்றி உனக்கு என்ன, என் கூட வா என்று பீச்சின் அருகே ஒரு சிறிய அறை ஒன்றை எடுத்தான் வாடகைக்கு. அங்கு போய் துணியை மாற்றிக்கொண்டு இந்த துணியை காய வைத்து விட்டு போகலாம் என்று கூட்டிக் கொண்டு போனான். அவள் துணி மாற்றி கொண்டு வரும்போது அவள் மீது கொஞ்சம் எல்லை தாண்டிய அன்பை பொழிந்தான் சூர்யா. அவளின் தோள் மீது கையை போட்டு கட்டி அணைத்தான். என்னடா பண்ற, விடு என்றாள் கீதா. உன்னை பார்க்கும்போது என்னால என்று சொல்லிக்கொண்டு அவளின் இதழ்களை நோக்கி சென்றான். கீதாவிற்கு அந்த அரவணைப்பு பிடித்திருந்தது. ஆனால் அதையும் மீறி சுந்தரத்தின் நம்பிக்கை அவள் மனதை உறுத்தியது. அரவணைப்பு தேடுவதற்கான வயது இப்போது இல்லை உனக்கு, நீ தப்பு பண்ண நினைக்கிற கீதா என்று தோன்றியது அவளிற்கு. சட்டென அவனை தள்ளிவிட்டாள். சூர்யா விடுடா, என்ன பண்றனே, விடு என்றாள். ப்ளீஸ் ப்ளீஸ் கீதா, ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருடி என்றான். ஏய் சீ போடா என்றாள். சூர்யா, ஒரு நிமிஷம் அமைதியா நான் சொல்றதை கேளு. இதுக்கு தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தியா? இதுதான் உன் நோக்கமா? இதுக்கு தான் என்னை அங்க இருந்து வர சொன்னியா? இவ்வளவு கட்டாயப்படுத்துற? நான் அப்பவே வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன். என்னைய ஃபர்ஸ்ட் டைம் எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறேன்னு நானே வீட்டுல பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ என்கிட்ட இப்படி நடந்துக்கிற, இதை உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா. எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கல, விருப்பமும் இல்லை. என்னை இப்பவே கொண்டு போய் விட்டுரு, நான் இப்பவே கிளம்பணும் என்றாள் அவள். சூர்யா அப்போதுதான் சுயநினைவிற்கு வந்தான். சாரிடி சாரிடி, ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை தப்பா நினைச்சுக்காத. நான் அப்படிப்பட்ட பையன் இல்லை. ஏதோ உன்னை இப்படி பார்த்த உடனே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். நானும் மனுஷன் தானே. ப்ளீஸ் போறேன்னு சொல்லாத, கோபப்படாத என்றான். நம்ம கொஞ்ச நேரம் இங்கே பீச்சில் இருந்துட்டு போலாண்டி. ரொம்ப நாள் ஆசை உன் கூட நான் தனியாக வெளியில வரணும்னு. என்னை மன்னிச்சிடு கீதா, நான் அப்படிப்பட்ட பையனே கிடையாது கீதா, என்னை தப்பா நினைச்சுக்காத ப்ளீஸ் என்றான். சூர்யா, எனக்கு இதுக்கு மேலே இங்கே இருக்க விருப்பம் இல்லை, எனக்கு பிடிக்கல. நான் உன்னைத்தான் கொண்டு போய் விட சொல்கிறேன். நீ கொண்டு போய் விடுறியா இல்லை நானே போகட்டுமா என்றாள் கீதா. அதற்கு மேல் அவனிடம் பேச பிடிக்கவில்லை அவளுக்கு. சூர்யா குற்ற உணர்ச்சியில் பணிந்து போனான். ப்ளீஸ் ப்ளீஸ் கீதா, நான் உன்னை கொண்டு போய் விடுறேன். அதுக்காக நீ என்னை ஒரு தப்பானவன் மாதிரி பார்த்து பேசுவது எனக்கு பிடிக்கல.
உன் பார்வை என்னை கொச்சப்படுத்துது. நான் இதெல்லாம் திட்டமிட்டு உன்கிட்ட நடந்துக்கல. உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாம தான் நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுடி ப்ளீஸ். இதுக்காக என்னை வெறுத்துடாத என்றான் அவன். இதற்கு மேல் கீதா எடுக்க போகும் முடிவுதான் என்ன? சூர்யாவுடன் இணைவாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.